Hello friends, welcome back to my channel. இப்போ எங்கேயும் வேலை எதுவும் இல்லை. நமக்கு சில பொருள் வாங்க வேண்டியது இருக்குது. என்னென்னா அந்த பேஸ்ட்டு, பேரிச்சம்பழம், பட்ஸு இதெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. மேடத்துக்கு ஃபோன் பண்ணிட்டு நம்ம போய் லூலு ஹைப்பரில் வாங்கின்னு வரலாம். ஏன்னா ஆஃபர் போட்டுருப்பாங்க வெள்ளிக்கிழமை இன்றைக்கி. இன்றைக்கி அந்த வீடியோ தான் வரும்னு நினைக்கிறேன். போய் நமக்கு பர்ச்சேஸ் பண்ணுற வீடியோ. ஃபஸ்ட்டு மேடத்துக்கு ஃபோன் பண்ணுவோம். ஃபோன் பண்ணிட்டாங்க. சரி போய் சீக்கிரம் வா அப்படின்ட்டு கிளம்புவோம். முருகனை கும்பிட்டு நல்லபடியாக வண்டி ஸ்டார்ட் பண்ணுவோம். முருகா. காலையிலே கார்லாம் கழுவிட்டு ரேடியேட்டருக்கு வந்து தண்ணி ஊற்றினேன். அது கொஞ்சம் உஷாராக பாருங்கள் நீங்கள் டிரைவர் இருந்தால். வண்டி ஹீட் ஆச்சுன்னா ரேடியேட்டருக்கு தண்ணி ஊற்றுறது. இப்போ நம்ம கிளம்புவோம் லூலு ஹைப்பருக்கு.
லூலு ஹைப்பர் வந்தாச்சு. இங்கே வந்து நிறைய ஆஃபர் போட்டுருக்காங்க. 10 கேடி வாங்கினா ஏதோ கிஃப்ட் வச்சர்லாம் தரோம் அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு பேஸ்ட் ஒன்று எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த ஊர் காசுக்கு 880 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 238 ரூபா. அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், இது வந்து 1 தினார், நம்ம ஊர் காசுக்கு 280 ரூபா. நான் எப்பயுமே வாங்குகிற பேரிச்சம்பழம் தான். அதுக்கப்புறம் அத்திப்பழம் பார்த்தேன் எடுக்கலான்னு. ஆனால் அது வந்து 2 தினார் 250 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 631 ரூபா. அதால் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாதாம் பார்த்தேன். இது வந்து 1 தினார் 245 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 349 ரூபா. ரேட்டு ஒர்த்து தான். அது ஒன்று எடுத்துக்கினேன். அப்படியே சுற்றி பார்க்கும்போது இந்த கேரளா கிரேவி எல்லாம் வச்சுருந்தாங்க, ரெடிமேட் கிரேவி. இதெல்லாம் வாங்கி ஓவனில் வைக்கலாம். எல்லாம் வந்து ஒரு ஃபேனில் ஒரு 3 நிமிஷம் ப்ரே பண்ணால் இது குழம்பு ரெடி. ஃபுல்லும் கேரளா ஐட்டம் தான், ஃபுல்லும் கேரளா குழம்பு தான். ஹலீம் மிக்ஸ். அப்புறம் மேலே பார்த்தா அவியெல்லாம் வர வச்சுருந்தாங்க. இதெல்லாம் எப்படி இவ்வளோ நாள் கெடாமல் இருக்குன்னு தெரியல. இந்த பருப்பு சாம்பார் வந்து ஏற்கனவே நான் வாங்கி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டு சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். இது வந்து ஓரளவுக்கு ஒர்த்தாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பட்ஸு, இது வந்து 1 தினார், நம்ம ஊர் காசுக்கு 280 ரூபா. 4 பாக்ஸு, 3 வாங்கினா 1 ஃப்ரீன்னு போட்டுருந்தாங்க. அப்படியே ஒன்று எடுத்து போட்டுக்கினேன். அதுக்கப்புறம் அப்படியே சுற்றி பார்க்கும்போது கோல்டு கலரில் இருந்துச்சு. ஆனால் கோல்டு கிடையாது. பார்க்கவே நம்ம நேச்சுரல் கோல்டு மாரி இருந்துச்சு. இந்த டீ குடிக்கிற ஃப்ளாஸ்க்கு, அப்புறம் சுகர் போட்டு வைக்கிற கிண்ணங்க, டிஷ்யூ பேப்பர் வைக்கிற அந்த பாக்ஸு, நெருப்பு எரி விடுற அந்த சாம்பிராணி புகை போடுற அந்த பாக்ஸு, இது எல்லாமே கோல்டு கலரு. ஆனால் கோல்டு கிடையாது. இதில் தான் வந்து இவங்க பிரியாணிலாம் ஆர்டர் பண்ணால் கொடுத்து அனுப்பிவிடுவாங்க. ஹீட்டாகவே இருக்கும். அப்புறம் சைக்கிள் மாடல் இருந்துச்சு. இதெல்லாம் சுகர் போடுற இது தான், கிண்ணம் தான். இதெல்லாம் நம்ம ஊருக்கு வாங்கின்னு போனால் கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்பாங்க, கொஞ்சம் அழகாக இருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் அந்த ரஸ்க் ஐட்டம் ஒன்று எடுத்துக்கினேன். 2 பேக் ஆஃபர் போட்டிருந்தாங்க. 890 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 250 ரூபா. இது கொஞ்சம் ஒர்த்து தான். வாங்கினா ஒரு 2-3 மாதத்துக்கு ஜாலியாக வச்சுன்னு சாப்பிட்லாம். அப்புறம் இந்த தேங்காவை பார்த்தா ஆச்சரியப்பட்டேன் நான். எண்ணி 10 சின்ன சின்ன பீஸ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது 255 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 71 ரூபா. ஆனால் நிஜமால அநியாயமாக இருக்குது. என் பையன் விட்டால் சாப்பிட்ருவான் அந்த தேங்காவை. அப்புறம் அந்த பொடிக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கினேன், இதயம் நல்லெண்ணெய். இது வந்து 615 ஃபில்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 173 ரூபா. இது வந்து லிட்டரில் இருந்துச்சு. ஆனால் இது கொஞ்சம் வேணாம் அப்படின்ட்டு சின்னதாக எடுத்துக்கினேன். ஏன்னா சின்னது மொதல் டேஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
காசு வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுல்ல அதிகம். இந்த பொருளெல்லாம் எடுத்துக்கின்னு அப்படியே சுற்றி பார்க்கும்போது இந்த மைக்கு ஒன்று பார்த்தேன், இந்த வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கு. இது வந்து 1.5 தினார், நம்ம ஊர் காசுக்கு 421 ரூபா. சரி பரவாயில்ல எடுத்துக்கலாம், அந்த ஷார்ட்ஸ் வீடியோக்கெல்லாம் வாய்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு எடுத்துக்கினேன். அப்புறம் சாம்சங் 25 சீரிஸ் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. 25, 25 ப்ளஸ், அப்புறம் 25 அல்ட்ரா. எப்பயும் போல் எடுத்து கேமராலாம் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்தேன். நல்லா கேமரா குவாலிட்டிலாம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் டப்பு தான் இல்லை நம்மக்கிட்ட வாங்கலான்னு. இதெல்லாம் வாங்கி வீடியோ பண்ணால் செம்மையாக தான் இருக்கும், நம்மளும் கொஞ்சம் அழகாக தெரியும். ஆனால் வக்கு இல்லையே, என்ன பண்ணுறது? என்றைக்காவது ஒரு நாள் நம்மளுக்கும் காலம் வரும். கீழே இருக்கிற நம்ம என்றைக்குமே கீழே இருக்க மாட்டோம், என்றைக்காவது ஒரு நாள் மேலே வரும்னு ஒரு நம்பிக்கை. அப்படி வரும்போது ஐஃபோன் எல்லாம் சாம்சங் இந்த ரெண்டு மொபைல் தான் வாங்கி வீடியோ எடுக்கணும். நல்லா தான் இருந்துச்சு கேமராலாம், செக் பண்ணி தான் பார்த்தேன். அப்படியே வச்சுட்டு
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவுக்கு நமக்கு தேவையான பொருள் வாங்கியாச்சு. என்ன ஒன்று, அந்த மைக்கு தான் ஒர்க் ஆகுமா என்னன்னு தெரியல. அந்த மைக் வச்சுன்னு சரியாக பேசவும் முடியாது. பார்க்கலாம், பில்லு போட்டு வீட்டுக்கு கிளம்புவோம். வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வந்து சாப்பாடும் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த முருங்கை பொடிக்கு இந்த நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட்டு முறை என் வாழ்க்கையில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட போகிறேன். நல்லா இருக்குமா எப்படி ஒன்றுமே தெரியல, எதனா ஆகுமான்னு கூட தெரியல, பயமாக இருக்குது. பார்ப்போம். பொடி போட்டேன், லைட்டாக நல்லெண்ணெய். எனக்கு என்னவோ எந்த டிஃப்ரெண்ட்டுன்னு தெரியல. ஆனால் பட்டு கொஞ்சம் இருந்தாலும் இதில் சாப்பிட நல்லா இருக்குது. அந்த சமையல் என்னோட இதில் நல்லா இருக்குது. மேடம் கால் பண்ணி குமார் பக்கத்தில் இருக்கிற இடத்துல போய் பகைம் வாங்கினார் சொல்லியிருக்காங்க. அந்த நெருப்பு எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, இங்கே அந்த வாசனை திரவியம் மாரி வர்றதுக்கு அதில் ஒரு பீஸ் எடுத்து போட்டால் ரூம்பு ஃபுல்லும் நல்லா மணமாக இருக்கும். அது மேடம் சொல்கிற பிராண்டு இங்கே இருக்குதா இல்லையான்னு தெரியல. இங்கே இல்லைன்னா வேறு ஒரு ஜமால் தான் போய் வாங்கணும். போய் பார்க்கலாம்.
கடைக்கு வந்தேன். வந்த இடத்துல இது புதுசாக வச்சுருந்தாங்க. சரி இது எதனா கேட்பாங்க அப்படின்ட்டு ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புனேன். ஆனால் எங்கள் வீட்டில் வாங்குறது எப்பவுமே இதுதான் வாங்குவாங்க. இந்த பிராண்டு தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னும் புதுசாக ஒன்று வந்துருக்குது இல்லையா, ஒரு வேளை மைண்டு கீண்டு மாறி அதை கூட எதனா வாங்கிட்டு வர சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன். பார்க்கலாம் எந்த ஃபோட்டோ அனுப்புகிறாங்கன்னு.
இந்த ரெட் கலர் தான் கேட்டாங்க, இதை வாங்கி வந்து கொடுத்துட்டேன். இது வந்து இந்த ஊர் காசுக்கு 2 தினார் 238 ரூபா, நம்ம ஊர் காசுக்கு 627 ரூபா சம்திங் வரும் இன்றைக்கி விலைவாசி படி பார்த்தா. இப்போ எங்கே வந்திருக்குன்னா ஐபேடு வாங்க தான் வந்திருக்கோம். நேற்று குத்துட்டு போனால் ஐபேட் ரெடி ஆச்சுன்னு ஓனர்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னாங்களாம். ஓனர் மேடம்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி, மேடம் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி இப்போ அது வாங்க தான் வந்து இருக்கேன். சூக் முன்னாடி தான் வாங்கின்னு வந்துட்டேன். நேற்று கண்ணு டிஸ்பிளேலாம் உடஞ்சி போயிருந்துச்சு, அதை கூட சைடில் போடுறேன். இன்றைக்கி நல்லா பக்காவாக இருக்குது பாருங்கள், ஒரு டிஸ்பிளே உடையாமல் ஃபுல்லும் ரெடி பண்ணிட்டாங்க.
ஃப்ரீயாக அந்த ஐபேட் கவரும் வேறு மாற்றி கொடுத்தாங்க. ஓனருக்கு ஃப்ரெண்டு அது. காசு அவங்களுக்குள்ளே பேசி வாங்கிட்டு நான் மட்டும் வாங்கின்னு வந்துட்டேன்.
அந்த ஐபேட் வாங்கின்னு வந்துனே இருந்தேன். கிட்ட வந்துட்டா மேடம் ஃபோன் பண்ணி, குமார் மெக்டானல்ட்ஸ் போ அப்படின்ட்டாங்க. அப்புறம் மெக்டானல்ட்ஸ் போய் ஃபோன் பண்ணி கொடுத்தா அப்புறம் அவங்க ஆர்டர் பண்ணாங்க. வாங்கின்னு வந்து லிஃப்ட்டில் வச்சுட்டு இப்போ தான் ரூமுக்கு வரேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். ஏன்னா வீடியோலாம் எடிட் பண்ணணும். நேற்று வீடியோவில் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம்.